செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் அதிருங்கடல் என்று தொடங்குகின்ற 8 வரி பாடல். இதை குன்றுதோராடல் என்ற வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். அருமையான பாடல். ஆன்மாக்களுக்கு இடர்கள் வருதல் கூடாது என்பதை ஆண்டவனிடம் முறையிட்டு அவன் நம்மளை பார்த்து கொள்வதாக வேண்டிக் கொள்கிறார் அருணகிரிநாதர். தனன தனன தந்த தனத்தான தனனன் தனன தந்த தனத்தான தனனன் தனன தந்த தனத்தான தனனன் தனன தந்த தனத்தான தனனன் தனன தந்த தனத்தான. அதிருங்கழல் பணிந்துன் அடியேனும் அதிருங்கழல் பணிந்துன் அடியேனும் அபயம் புகுவதென்ற நிலை காண அபயம் புகுவதென்ற நிலை காண அதிருங்கழல் பணிந்துன் அடியேனும் அபயம் புகுவதென்ற நிலை காண இதயந்தனில் இருந்து கிருபையாகி இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே.
இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிருங்கொருவரின்றி நடமாடும், எதிரிங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா, இறைவன் தனது பங்கில் உமை பாலா. எதிருங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அதிரும் கடல் பணிந்து உன் அடியேன் ஒலிக்கும் வீர கழல்களை அணிந்த உன்னுடைய திருவடிகளை வணங்கும் நினது அடிமையாகிய நான். முருகனுக்கு எல்லோருமே அடிமைதான். உன் அபயம் புகுவதென்று நீயே எனக்கு புகலிடம் என்று நிலை காண மெய் நிலையை யான் காணுமாறு காணும் வண்ணம். இதயந்தனில் இருந்து கிருபையாகி எனது உள்ளத்தில் வீற்றிருந்து கருணை புரிந்து. இந்த உடலிலே ஆன்மா இருக்கும் பொழுது இந்த ஐம்பூதங்களால் அதாவது காற்று, நீர், மற்றவை எல்லாம் அஞ்சுமா. ஏனென்றால் ஆண்டவன் இந்த ஆன்மாக்குள் குடியிருக்கிறான். ஏதாவது தொந்தரவு செய்தால் அந்த பஞ்சபூதங்கள் அது இந்த உடலில் குடியிருக்கும் எம்பிரானுக்கே தொந்தரவு செய்தால் போல் ஆகிவிடும். ஆகையால் அவைகள் சற்றே விலகி இருக்குமாம். ஆகையால் இந்த ஐம்புலன்கள் ஆன்மா போய்விட்டால் அதுகள் தன்னுடைய சக்தியை இழந்துவிடும். ஐம்பூதங்களும் அதை எது வேண்டுமானாலும் செய்துவிடும். அப்படி இல்லாமல் இருப்பதற்காக இதயந்தனில் இருந்து கிருபையாகி எனது உள்ளத்தில் வீற்றிருந்து கருணை புரிந்து முருகா இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எனக்கு வருகின்ற வரப்போகின்ற வந்த துன்பங்கள் எல்லாம் சந்தேகங்களும் கலங்கி ஒழிய அருள்வாயே. எனக்கு துன்பங்கள் வருதல் கூடாது, அது ஒழிய வேண்டும், அதற்கு அருள் புரிவாயாக முருகா என்று வேண்டிக் கொள்கிறார். எதிரெங்கொருவரின்றி நடமாடும், நமக்கு சமானம் ஒருவரும் இல்லாமல் இறைவன் தனது ஆனந்த தாண்டவம் செய்யும் சிவபெருமானுடைய பங்கில் உமைபாலா, இடது பாகத்தில் விளங்கும் உமாதேவியின் திருக்குமாரனே, பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. திருத்தலங்கள் எங்கிலும் எல்லா திருத்தலங்களிலும் இருந்து திருவிளையாடல் புரிந்து பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே, பல மலைகளிலும் எழுந்தருளியுள்ள பெருமாளே, என்னுடைய இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எனது துன்பங்களெல்லாம் நீங்கும்படி எனக்கு அருள் புரிய வேண்டும். எல்லா குன்றிலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். எழுந்தருளியுள்ள பெருமாளே என்று இதிலே அருணகிரிநாதர் விண்ணப்பிக்கிறார். யாரெல்லாம் இதை பாடுகிறார்களோ அவர்களுடைய இடர்கள் சிறிது சிறிதாக விலகும் என்பது கண்கூடான உண்மை. அதிருங்கடல் பணிந்துன் அடியேனும், அதிருங்கடல் பணிந்துன் அடியேனும் அபயம் புகுவதென்ற நிலை காண இதயந்தனில் இருந்து கிருபையாகி, இதயந்தனில் இருந்து கிருபையாகி, இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கருவரின்றி எதிர் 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 அங்கொருவரின்றி நடமாடும், எதிர் அங்கு ஒருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி, பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.